நாம் கடவுளை வணங்க முதல் மன அமைதி பெற தியானம் செய்வோம். ஓம். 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 இப்பொழுது எங்கள் நிகழ்வு தடையில்லாமல் நடைபெற விநாயகப் பெருமானை வணங்குவோம். தொப்பை அப்பனை
தொப்பை அப்பனை
தொழவினை அருமே.
தொலைவினை அருணே.
இப்பொழுது உலக நன்மைக்காக, எல்லா உயிர்களும் நன்மை பெற வேண்டும் என்பதற்காக டீச்சர் சொல்லித் தருவதை நீங்கள் திருப்ப சொல்ல வேண்டும். உலகில் வாழும்
உலகில் வாழும்
அனைத்து உயிர்களும்
அனைத்து உயிர்களும்
ஆரோக்கியமாகவும்
ஆரோக்கியமாகவும்
ஒற்றுமையாகவும்
ஒற்றுமையாகவும் அன்பாகவும் வாழ
அன்பாகவும் வாழ இறைவனை பிரார்த்திப்போம்.
இறைவனை பிரார்த்திப்போம்.
சரி, இப்பொழுது
இப்பொழுது
அறநெறி தன்னை உலகிற்கு தந்த தெய்வப் புலவரை வணங்கி அவருக்கு போற்றி பாடுவோம். டீச்சர் இப்போ சொல்லித் தருவதை நீங்கள் திருப்பமும் சொல்ல வேண்டும். திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
உயர்வு கிடைக்கும்.
உயர்வு கிடைக்கும்.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
பண்பாடு தானே வளரும்.
பண்பாடு தானே வளரும்.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
மனமாசு நீங்கும்.
மனமாசு நீங்கும்.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
தெய்வ நிலையே அடையலாம்.
தெய்வ நிலையே அடையலாம்.
இப்பொழுது திருக்குறள் போற்றி பாடுவோம்.
அகரம் முதலாம்
அகர முதலாம்
ஆதியே போற்றி.
ஆதியே போற்றி.
மலர் மிசை ஏகும்
மலர் மிசை ஏகும்
மானடி போற்றி.
மானடி போற்றி.
ஐம்பொறி அடக்கும்
ஐம்பொறி அடக்கும்
ஆற்றலே போற்றி.
ஆற்றலே போற்றி.
வறியோர்க்கு உதவும்
வையோர்க்கு உதவும்
வாழ்வே போற்றி.
வாழ்வே போற்றி.
உள்ளத்தால் பொய்யா
உள்ளத்தால் பொய்யா
ஒழுக்கமே போற்றி.
ஒழுக்கமே போற்றி.
கோபத்தை அடக்கும்
கோபத்தை அடக்கும்
மனமே போற்றி.
மனமே போற்றி.
வருமுன் காக்கும்
மனமுன் காக்கும்
வாழ்வே போற்றி.
வாழ்வே போற்றி.
மெப்பொருள் தன்னை
மெய்ப்பொருள் தன்மை
உணரும் மேன்மையே போற்றி.
உணரும் மேன்மையே போற்றி.
அறநெறி கூறும்
அறநெறி கூறும்
குறளே போற்றி.
குறளே போற்றி.
எனவே வள்ளுவர் வகுத்த
எனவே வள்ளுவர் வகுத்த
அறநெறியில் வாழ்வோம்.
அறநெறியே வாழ்வோம்.
குறள் நெறி போற்றி.
குறள் நெறி போற்றி.
குவலயம் காப்போம்.
குவலயம் காப்போம்.
இன்பமே சூழ்க.
இன்பமே சூழ்க.
எல்லோரும் வாழ்க.
எல்லோரும் வாழ்க.
வணக்கம்.
வணக்கம்.
சரி.